டேய், வாழ்க்கையில் ஒரு மாற்றமே இல்லைடா, ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை, வறுமை தான் வாட்டிட்டு இருக்குது. எங்கே போனாலும் நிம்மதி இல்லை, கஷ்டமும் சுற்றி இருக்கிறவங்கனால பல பிரச்சனைகளும் வேதனையும் நிம்மதியே இல்லாமல் இருக்கேன். மாற்றமே எனக்கு வராதா? இப்படிதான் எப்பவும் இருப்பனா? மனசே சரியில்லடா. டே, நீ சொல்றியே, என்னடா வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே வரமாட்டேங்குது, மாற்றமே வரமாட்டேங்குன்னு புலம்பிட்டு இருக்குதே. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க, சின்ன வயசுல சாப்பிடும்போது ஒருவேளை சாப்பாட்டையே கஷ்டப்பட்ட நாட்கள் எத்தனையோ பேருக்கு உண்டு. அப்போ வறுமை வந்து வாட்டும். அதே போல போட நல்ல துணிமணி இல்லாம கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. நிறைய இடங்கள் சுத்தி பார்க்க போக்கு கையில காசு இல்லாம எத்தனையோ இடங்கள்ல வந்துட்டு வருத்தப்பட்ட நாட்களும் உண்டு. இங்க ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க, இன்னைக்கு அந்த நாட்கள் கடந்து போக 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 மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு அதை மாதிரி இருக்கிறோமா? இல்லை, மாறி நம்ம இன்னைக்கு வந்துட்டு நல்ல ட்ரெஸ் போடுறோம், அன்னன்னைக்கு சாப்பாடு ஆகாரங்கள் நமக்கு கிடைக்க தான் செய்யுது. அதுவும் ஒரு மாற்றத்திற்கான ஒரு நல்ல ஒரு வழிதான். நீ ஒன்னே ஒன்று பாரு, இன்னைக்கு வந்துட்டு பெரிய இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் வறுமையை சந்திச்சுட்டு தான் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. இப்படியே முடங்கி கிடந்து நீ வந்துட்டு மாற்றம் வரல, வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கே, வறுமையா இருக்குன்னு இப்படியே புலம்பிட்டு இருந்தேன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. இந்த மாற்றம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து உழைப்பு, நம்ம எவ்வளவு தூரம் உழைப்பை போடாமோ நம்ம அந்த உழைப்பு தக்கன நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்க தான் செய்யும். அதே போல நம்ம முயற்சி, ஒரு இடத்துல தோத்துட்டாலும் நம்ம தோல்வி தோல்வி வந்துட்டு இருக்குன்னு நம்ம வேதனைப்பட்டு இருக்காம அடுத்த முயற்சியை நோக்கி நம்ம முன்னேறி போக்குள்ள வழி நமக்கு கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் நமக்கு தரதான் செய்யும். அந்த முயற்சியை நோக்கி நீ முன்னேறி போயிட்டு வாழ்க்கையில வெற்றி உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையில நீ எப்பவுமே சிறந்து வழங்கக்கூடிய நல்ல மனிதனா நீ இருக்க தான் செய்வ. டேய், நீ இப்ப மாற்றத்திற்கான ஒரு வழியை நீ இப்ப சொன்னது எனக்கு புரிஞ்சுடா. கண்டிப்பா நான் இனி முயற்சி செய்து வாழ்க்கையில வெற்றி பெறுவேன். எனக்கு இப்போ ஒரு தன்னம்பிக்கை வந்துட்டுடா.